அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழர் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகள், இந்த ஃபோட்டோவை நல்லா கவனிங்க, நான் சொல்லக்கூடிய செய்திகளையும் நல்லா உற்று கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சகோதரர் குவைத்தில் வேலை செய்யக்கூடிய சகோதரர் நாலாயிரம் தினாரை வந்து இழந்துட்டு நிற்கிறாரு. ஒரு குவைத்தி ட்ரெஸ்ஸில் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசியிருக்காரு. உன்னுடைய சிவில் ஐடியை கொடு, உன்னோட பேன் கார்டை கொடு, உன்னுடைய பாஸ்வேர்டை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி அந்த சகோதரர் என்ன செஞ்சிருக்காருன்னா நாலாயிரம் தினார் பணம் இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்திகளை கேட்டு அவர் மன உளைச்சலுக்கு ஆளாப்பட்டு அந்த காசை எப்படி மீட்கிறது அப்படின்னு சொல்லி தவிச்சிட்டு இருக்காரு. தயவுசெய்து இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சகோதரர்கள் தயவுசெய்து தயவுசெய்து இந்த மாதிரி தவறான ஃபோன் கால் வந்தாலோ வீடியோ கால் வந்தாலோ அட்டன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் வந்து நீங்கள் செய்யக்கூடிய பரிமாற்றங்கள், குவைத்தில் நீங்கள் பணம் போடுறீங்கன்னு வச்சிங்களேன், அது உங்கள் சிவிடியில் பணம் போடுங்க அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டுட்டு, அதே நேரத்தில் மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, யாரெல்லாம் வந்து பணம் தாயத்துக்கு அனுப்புகிறாங்களோ அவங்களுடைய முழுமையான தகவல் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் என்ன செய்யும் மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் வந்து ஒரு முக்கிய தகவலாக வந்திருக்கிறது. மேலும் குவைத்தில் விசா விதிகளை மீறிய இரநூத்தி எழுபத்தி மூணு வெளிநாட்டவர்களை கைது செய்ததாக மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் ஒரு முக்கிய தகவல் வந்திருக்கு. நாங்கள் இந்த வாரம் ஃபுல்லாகவும் நாங்கள் என்ன செய்வோம், தீவிரமான முறையில் நாங்கள் பரிசோதனை செய்வோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நமக்கு தந்திருக்கிறது. மேலும் வந்து நம்மளுடைய இலையுறு காலம், அதாவது வந்து வெயிலினுடைய காலம் முடிவடையக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. வருகிற மாதங்களில் நம்ம அந்த வெயிலினுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் என்ற ஒரு தகவலை மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் உள்துறை அமைச்சகம் நமக்கு தந்திருக்கிறது. இந்த நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி எல்லாமே ஒரு முக்கியமான தகவல். இந்த தகவலை நீங்கள் வந்து கேட்டு அதாவது மற்றவங்களுக்கு பகிரணும் அப்படிங்கிற முக்கிய தகவலை தான் நம்ம இதில் பதிவு செஞ்சுருக்கோம். தயவுசெய்து தயவுசெய்து எந்த ஒரு அனாவசியமான கால்கள் உங்களுக்கு வந்தாலோ வீடியோ கால் வந்தாலோ நீங்கள் எடுக்காதீங்க. இந்த குவைத்த நாட்டை பொறுத்தளவில் யாருடைய சிவில் ஐடியும் நமக்கு தேவையில்லை, யாருடைய ஃபோன் நம்பரும் தேவையில்லை, யாருடைய எந்த டீட்டெயில்ஸுமே யாருக்குமே தேவையில்லை. என்ன செய்கிறாங்கன்னா எல்லாமே உங்களுடைய டீட்டெயில்ஸாக உங்களுடைய சிவிலில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சு கொண்டு உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.